Welcome back to Movie Multiverse. இன்னைக்கு நம்ம ஒரு டிடெக்டிவ் படம் தான் பார்க்க போறோம். ஷெர்லாக் ஹோம்ஸ் படம் தான் இது. ஆனா குட்டி ஷெர்லாக் ஹோம்ஸ், அதாவது ஷெர்லாக் ஹோம்ஸோ ஜான் வாட்சனோ ஸ்கூல் படிச்சுட்டு இருக்கும்போது கிரைம்லாம் சால்வ் பண்ணா எப்படி இருக்குங்கிறது தான் இந்த படத்தோட கான்செப்ட். இது வரைக்கும் பெரிய ஷெர்லாக் ஹோம்ஸ் மட்டுமே பார்த்துட்டு இந்த குட்டி ஷெர்லாக் ஹோம்ஸை பார்க்கறதுக்கு வித்தியாசமா நல்லா இருக்கும். இந்த ஷெர்லாக் ஹோம்ஸ் கேரக்டரை உருவாக்குனது சர் ஆர்த்தர் கோனன் டாயில்னு ஒருத்தர். ஆனா அவருடைய கதைகள்ல இந்த மாதிரி குட்டி ஷெர்லாக் ஹோம்ஸை பத்தி எந்த கதையும் இல்ல. டைரக்டா ஜான் வாட்சனோ ஷெர்லாக் ஹோம்ஸோ பெரியவங்களானவர் தான் மீட் பண்ற மாதிரி இருக்கும். ஸோ இந்த படம் வந்து அவர் உருவாக்கின கேரக்டர் மட்டும் எடுத்துக்கிட்டு இவங்க தனியா ஒரு கதையை உருவாக்கியிருக்காங்க. இந்த படத்துடைய பேரு Young Sherlock Holmes or Young Sherlock Holmes and the Pyramid of Fear. இனிமே நம்ம கதைக்குள்ள போயிடலாம். படத்தோட ஆரம்பத்துல ஒரு அக்கௌண்டன்ட்டை காமிக்கிறாங்க. அப்போ ஒருத்தன் முக்காடு போட்டுட்டு வந்து ஒரு ப்ளோ பைப்பை ஊதி இவர் மேல ஒரு முள்ளை குத்துறான். அந்த முள்ளுல ஏதோ மருந்து இருக்கு. ஸோ அந்த மருந்துனால இந்த அக்கௌண்டன்ட்டுக்கு நிறைய விஷயங்கள் ஹாலுசினேஷனா தெரியுது. கடையில சாப்பிட போனா செத்த கோழி உசுரோட வந்து இவர் கொல்ற மாதிரி தெரியுது. ஆனா மத்தவங்களுக்கு எதுவும் தெரியல. இது எல்லாமே மாயையா இவருக்கு தெரியுது. இதனால இவர் பயத்துல வீட்டுக்கு வந்துடுறாரு. வீட்லயும் இதே மாதிரி தான் நிறைய விஷயங்கள் ஹாலுசினேஷனா இவருக்கு தெரியுது. தொப்பி மாட்டுற ஹேங்கருக்கு உசுறு வந்து இவரை பிடிக்கிற மாதிரியோ, லைட்ஸ் பல்புலாம் வெடிச்சு அப்படியே நெருப்பு துப்பி வீடே பத்திக்கிட்டு எரியற மாதிரி இவருக்கு தெரியுது. இந்த அக்கௌண்டன்ட்டுக்கும் எது உண்மை எது பொய்ன்னு தெரியாம ஜன்னலை உடச்சுக்கிட்டு மேல இருந்து கீழே விழுந்து கடைசியா செத்து போயிடுறாரு. டிசம்பர் மாசத்துடைய ஆரம்பம் இது. இவன் தான் ஜான் வாட்சன். வாட்சன் படிச்ச பழைய ஸ்கூல்ல ஃபண்டிங் இல்லாதனால க்ளோஸ் பண்ணிட்டாங்க. ஸோ இப்போ இவன் லண்டன்ல உள்ள பிராம்டன் அகாடமில சேர வந்திருக்கான். ராணி விக்டோரியா ஆள்ற விக்டோரியன் எரா இது. இவனுக்கு செம்ம கியூரியஸா இருக்கு இந்த புது ஸ்கூல் எப்படி இருக்கும்னு. ஆனா வாட்சனுக்கு தெரியாது ஷெர்லாக் இவன் வாழ்க்கையில வந்து பல அட்வென்ச்சருக்கு இவனை கூட்டிட்டு போக போறான்னு. இவன் தான் ஷெர்லாக் ஹோம்ஸ். ஷெர்லாக்கோ கஷ்டப்பட்டு வயலின் வாசிச்சிட்டு இருக்கான். சரியா வாசிக்க முடியலன்னு கோவப்படுறான். ஏ பார்த்து அதை உடைக்காது, அதுக்குன்னு வேல்யூ இருக்குல்ல, எவ்வளவு நாளா இதை கத்துட்டு இருக்கேன்னு கேட்டதுக்கு மூணு நாளுன்னு சொல்றான். மூணு நாள்ல இதை கத்துக்க பாக்குறான். கொஞ்சம் பொறுமை வேணும். ஆமா நீ தான் ஸ்கூலுக்கு புதுசா வந்த புது பையனா? வாட்சன் அப்ப அவன் யாருங்கிறத சொல்ல வரும்போது இரு சொல்லாத நானே கண்டுபிடிக்கிறேன்னு சொல்லி அவன் கண்டுபிடிக்கிறான். உன் பேரு ஜேம்ஸ் வாட்சன், இங்கிலாந்துடைய வடக்கு பகுதியில இருந்து வர. உன் அப்பா ஒரு டாக்டர், நீ நிறைய நேரம் எழுதுறதுல செலவிடுவ. அப்புறம் உனக்கு கஸ்டர்டு டாடு சாப்பாடுனா ரொம்ப பிடிக்கும். நான் சொல்றது கரெக்டா? எல்லாம் ஓகே. ஆனா என் பேரு ஜேம்ஸ் வாட்சன் இல்ல, என் பேரு ஜான் வாட்சன். ஜேம்ஸ் ஜான்ஸ் எதுவா இருந்தா என்ன, எல்லாம் ஒண்ணுதான். எப்படி கரெக்டா கண்டுபிடிச்சா? இது என்ன மேஜிக்கா? மேஜிக் இல்ல வாட்சன், அனுமானம். உன் மெத்தையில உன் நேம் டேக் இருக்கு ஜே வாட்சன். ஜேல பொதுவா இருக்க பேரு ஜேம்ஸ் அண்ட் அஃப்கோர்ஸ் அடுத்து பொதுவா இருக்க பேரு ஜான். நீ போட்டிருக்க ஷூஸ் இந்த சிட்டில உருவாக்கப்படுதில்ல. இந்த ஷூஸ்லாம் இங்கிலாந்துடைய வடக்கு பகுதியில் தான் நான் ஒருக்கா பாத்திருக்க விசிட்டு போகும்போது. உன் இடது கை நடு விரல்ல தடித்த தோல் இருக்கு. எழுத்தாளர்களுக்கு தான் இப்படி இருக்கும். உன் கூடயே ஹண்ட்ரட்ஸ்ன்னு ஒருத்தர் எழுதின என்சைக்ளோபீடியா டிசீஸ்ங்கிற ஒரு புக்கை எடுத்துட்டு வந்திருக்கு. இந்த புக்கை பப்ளிக்கால வாங்க முடியாது, பிராக்டிஸ் பண்ற பிசிசியன் மட்டும் தான் வச்சிருப்பாங்க. உனக்கும் மெடிக்கல் ஸ்கூல் போற அளவுக்குலாம் வயசு இல்ல. சோ உன் உடல் நலத்து மேல அக்கறை உள்ள யாரோ வயசானவங்க தான் இதை உனக்கு தந்திருக்கணும். அது உன் அப்பாவா இருக்கணும்னு கெஸ் பண்ணேன். அதனால தான் உன் அப்பா ஒரு டாக்டர்னு சொன்னேன். கடைசியா உன் மேல மஞ்சள் கலர் இருக்கு. இந்த மஞ்சள் கலர் கஸ்டர்ட் ஆர்ட்ஸை உருவாக்க தான் பயன்படுத்துவாங்க. உன் உடம்பு ஷேப்பை பார்த்தாலே தெரியுது நீ அதை அதிகமா சாப்பிடுவேன்னு. இதை வச்சு தான் அது உன்னுடைய ஃபேவரட்டான சாப்பாடுன்னு கண்டுபிடிச்சேன். இதுக்கப்புறம் இவங்க கெமிஸ்ட்ரி கிளாஸுக்கு டைம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. துப்பறியும் மூளை எப்பயும் ஓய்வு எடுக்காது. அது இசை கருவி போலதான். அதுக்கு கவனமும் பயிற்சியும் தேவை. நம்ம மூளையை எப்படி எப்படி மாத்துறதுங்கிறதுக்கு logical problems, mathematical equations and விடுகதைகள்லாம் solve பண்ணணும்னு சொல்றோம். எடுத்துக்காட்டுக்கு எல்லா வியூவும் சவுத்தை பார்த்த மாதிரியான ஒரு ரூம்ல நீ தங்கிட்டு இருக்க. அப்ப ஜன்னல் பக்கத்துல ஒரு கரடி போகுது. அந்த கரடியோடைய கலர் என்ன? சிவப்பு கலரா?
பூமியில எங்க சிவப்பு கரடி இருக்கு? சூரியன் சவுத்துல ரொம்ப சூடா இருக்கும், அதனால சூரிய வெப்பத்துல அந்த கரடி சிவப்பா மாறி இருக்கும். நான் இது வரைக்கும் கேட்டதுல இதான் முட்டாள்தனமான பதில் வாட்சன். இவர் தான் கெமிஸ்ட்ரி வாத்தியாரு. நாலு வார்த்தை பேசுறதுக்கே இவருக்கு நாக்கு தள்ளுது. ரொம்ப பொறுமையா சொல்லி கொடுத்துட்டு இருக்காரு. அப்ப எலிசபெத்னு ஒரு பொண்ணு வந்து ஷெர்லாக் ஹோம்ஸுக்கு ஒரு லெட்டர் கொடுத்துட்டு போறா. இது பாய்ஸ் ஸ்கூல், அந்த பொண்ணுக்கு இங்க என்ன வேலை? கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி எலிசபெத்துடைய அப்பா அம்மா இறந்த வாட்டி அவ அவளுடைய அங்கிள் கூட இந்த ஸ்கூல்ல தான் தங்கிட்டு இருக்கா. அவ அங்கிள் ஒரு ரிட்டையர் ஆன ஸ்கூல் மாஸ்டர்னு இவன் சொல்றான். எலிசபெத் இவனை லைப்ரரியில மீட் பண்ண சொல்லி லெட்டர்ல எழுதியிருக்கா. ஸோ இவங்களும் லைப்ரரிக்கு போனா அங்க அவ வேற ஒருத்தன் கூட பேசிட்டு இருக்கா. இவன் பேரு டட்லி. அவனை ஒரு வாட்ச் காமிச்சு சீன் காமிச்சிட்டு இருக்கான். இந்த வாட்சுடைய முகத்தை நீ நல்லா பாத்தீங்கன்னாவே தெரியும், இது பிரெஞ்சு ஸ்டைல்ல இருக்கு. ஆனா இந்த வாட்சில் என்ன எழுதிருக்காங்கன்னா, இந்த வாட்சுடைய எக்ஸ்டீரியரை சுவிட்சர்லாந்துல உருவாக்கியிருக்காங்கன்னு பொய்யா எழுதியிருக்காங்க. இந்த வாட்ச் ஆடினா உள்ள ஏதோ ஆடுது. ஸோ என் சந்தேகம் கரெக்ட் தான், இது ஒரிஜினல் சுவிட்சர்லாந்து வாட்ச் கிடையாது, இதை இத்தாலியில உருவாக்கியிருக்காங்கன்னு சொல்லி போட்டு போட்டு வச்சிடறான் இவன். ஓ ஒப்பீனியனை நீயே வச்சுக்கோ ஹோம்ஸ், எலிசபெத் நாம அப்புறமே தனியா பேசலாம்னு சொல்லிட்டு அவன் போயிடுறான். எதுக்கு இவங்க கூடலாம் நீ இங்க தனியா நின்றுருக்க? உனக்கு என்ன பொறாமையா? பொறாமைங்கிற வார்த்தையை அகராதியிலேயே இல்லை. ஓ அகராதியில பங்க்சுவாலிட்டிங்கிற வார்த்தை இல்லை போல, எப்பயுமே நீ இப்படிதான் லேட்டா வரேன்னு சொல்லிட்டு அவ கோவப்படுறான். வாட்சனோ இங்க புக்கெல்லாம் பார்த்துட்டு இருக்கான். அப்ப ஜிங்கிள் சத்தம் மாதிரி ஏதோ கேக்குது. என்னன்னு எட்டி பார்க்க போய் இவன் விழுந்துடுறான் கீழே. இவர் தான் எலிசபெத்துடைய அங்கிள். கெமிஸ்ட்ரி பயாலஜில டிகிரி வச்சிருக்காரு. பிலாசபி மேத்தமெட்டிக்ஸ் பிசிக்ஸ் கூட நல்லா தெரியும் அவருக்கு. இருபத்தி ஏழு புக்கு எழுதின ஜீனியஸ் இவரு. ஆனா மக்கள் இவரை பைத்தியக்காரரா பாக்குறாங்க. அங்கிளோ அவர் செஞ்ச பறக்கிற மிஷின்ல பறக்க முடியுமான்னு பார்த்துட்டு இருக்காரு. இதை பார்த்து மற்ற பசங்களாம் பயந்து ஓடுறாங்க. எங்க எக்குத்தப்பா அவங்க மேல இவர் மோதிருவாருன்னு சொல்லி இவங்க எதிர்பார்த்தது போலயே அங்கிள் ஸ்ட்ரைட்டா ஒரு மரத்துல போய் சொருகிக்கிறாரு. ஆறு முறை இந்த மாதிரி முயற்சி செஞ்சிருக்காரு. எல்லாமே தோல்வியில் தான் முடிஞ்சிருக்கு. பட் கண்டிப்பா இது ஒரு நாள் பறக்கும்னு சொல்றாரு. இந்த ஸ்கூல்லயே ஒரு லேப் அமைச்சு எலிசபெத்தும் அவ அங்கிளும் இங்க தான் வாழ்றாங்க. பத்து ஸ்கூல் மாஸ்டர்ஸ் சொல்லி கொடுத்ததை விட இவர் எனக்கு அதிகமா சொல்லி கொடுத்திருக்காருன்னு சொல்லி அங்கிள ஷெர்லாக்கு பாராட்டுறான். எலிசபெத் ஒரு நாய் கூட வாழ்த்துறா. ஹே டாகி, எனக்கு ஹாய் சொல்லு. இது என்ன பேசுறதுக்கு கிளியா? இன்ஃபீரியரான மெட்டீரியல்ஸை பயன்படுத்தி நான் இந்த ரக்கையை உருவாக்கிட்டேன், அதான் சரியா பறக்கல. இப்போ இந்த மொத்த மிஷினையும் மாத்தி ஆகணும்னு சொல்லிட்டு அங்கிள் சொல்றாரு. அப்போ அங்கிளை பாக்குறதுக்கு ஒருத்தர் வராரு. அவரை பார்த்தோன்னே அங்கிள் பயந்து இவங்களெல்லாம் இங்கிருந்து போக சொல்றாரு. ஷெர்லாக் அப்பதான் பாக்குறான், ஆரம்பத்துல இறந்து போன அந்த அக்கௌண்டன்ட் தற்கொலை பண்ணிக்கிட்டு தான் நியூஸ் பேப்பர்ல போட்டிருக்கு. அதை அங்கிள் மார்க் பண்ணி வச்சிருக்காரு. இதுக்கப்புறம் இவங்க கத்தி சண்டை, அதாவது ஃபென்சிங் கிளாஸுக்கு போறாங்க. ஷெர்லாக் நான் கண்டுபிடிச்சிட்டேன், அந்த கரடியுடைய கலர் கருப்பு. கிளாஸ்ல கவனம் செலுத்திட்டு இருக்கல்ல, என்னை டிஸ்டர்ப் பண்ணாத வாட்சன். இவர் தான் ஃபென்சிங் டீச்சர். இவர் பேரு ரேத். அப்போ ஒரு பையனுக்கு கணுக்காலில் சுளுக்கு விழுந்துருது. ஸோ சார் அவருடைய மெய்டு கிட்ட இந்த பையனுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்க சொல்றாரு. இதுல டெக்னிக், ரத்தம், பேலன்ஸ் தான் முக்கியம். என் சிறந்த மாணவன் ஷெர்லாக் வச்சு நான் உங்களுக்கு எப்படின்னு காட்டுறேன்னு சொல்லி ஷெர்லாக் கூட ஒரு ஃபென்சிங் பண்றாரு. ஷெர்லாக் நல்லா தான் ஃபென்சிங் பண்றான். பட் இருந்தாலும் சாரை இவனால் ஜெயிக்க முடியல. இப்போ ஷெர்லாக் ஏன் தோத்தானா, அவனுடைய ஒழுக்கத்துக்கு மேல எமோஷன் வந்துருச்சு. ஸோ ஒழுக்கத்தை எமோஷன் வச்சு மாத்தாதீங்க, நல்லா சண்டை போட ஷெர்லாக். நைட்டு டின்னர் சாப்பிடும்போது டட்லியோ எனக்கு ஜென்ரல் ஆக ஆசைன்னு சொல்றான் ஆர்மியில. ஆனா ஜென்ரலுக்கு அதிகமாக சம்பளம் கிடைக்காதுன்னு ஒருத்தர் சொல்றான். எனக்கு ஆத்தர் ஆக ஆசை, ஆத்தருக்கும் சரியா காசு வராது. எனக்கு லாயர் ஆக ஆசை, லாயர் நல்லா காசு பார்ப்பாங்க. வாட்சன் அப்ப எனக்கு டாக்டர் ஆக ஆசைன்னு சொன்னா உன்னை வேண்டா கேட்டதுன்னு கலாய்க்கிறாங்க இவனை. அம்மா ஷெர்லாக் உனக்கு என்ன ஆக ஆசைன்னு டட்லி கேட்கறான். இவனும் எலிசபெத்தை பார்த்துக்கிட்டு நான் எப்பயும் தனியா இருக்கக்கூடாது, அதான் என் ஆசைன்னு சொல்றான். அப்போ வாட்சனுக்கு லைப்ரரியில கேட்ட அந்த ஜிங்கிள் சத்தம் இங்கேயும் கேக்குது. அந்த முக்காடு போட்டவன் தான் இங்க இருக்கான். எலிசபெத் நாய் அவனை சேஸ் பண்ணுது. பட் அவன் அங்கிருந்து தப்பிச்சிடுறான். இதுக்கப்புறம் இவன் அந்த ப்ளோ பைப்பை ஊதி சர்ச்சில் உள்ள ஒரு ரெவரண்ட் மேல முள்ள குத்திடுறான்.
ரெவரண்டுங்கிறது சர்ச் பிரீஸ்டுக்கு கொடுக்குற ஒரு டைட்டில். அந்த முள்ளுல உள்ள மருந்து இவருக்கும் வேலை செஞ்சு இவருக்கும் ஹாலுசினேஷன் தெரியுது. ஒரு நைட் இவரை கொல்ல வர மாதிரி தெரியுது. இந்த நைட்டுடைய சிஜிஐ தான் மூவிஸ்ல பயன்படுத்தப்பட்ட முதல் முழுமையான சிஜிஐ. இந்த நைட்டை பார்த்து இவரு பயந்து ஓடி கடைசியா குதிரை வண்டி இவர் மேல ஏறி அடிபட்டு இவர் இறந்து போயிடுறாரு. அடுத்த நாள் ஸ்கூல்ல பசங்களோ குஷியா இருக்காங்க. ஷெர்லாக் ஒரு கிரைமை சால்வ் பண்ண போறான்னு குஷியா இருக்காங்க. அந்த செத்தவங்க பத்தின கிரைமே இல்ல, டட்லி இவனுக்கு ஒரு போட்டி வச்சிருக்கான். அவன் ஸ்கூலுடைய ஃபென்சிங் டிராபியை ஒளிச்சு வச்சிருக்கான். அதை ஒரு மணி நேரத்துல கண்டுபிடிக்க சொல்லி ஷெர்லாக் கிட்ட கேட்கறான். இவனு இந்த போட்டிக்கு ஒத்துக்கிறான். இந்த போட்டிக்கு அங்கிளும் குட் லக் சொல்றாரு. பட் ஷெர்லாக்கால அந்த டிராஃபியை கண்டுபிடிக்க முடியல. குரங்கு மாதிரி அவன் மேலே ஏறி சுத்திட்டு இருக்கான்னு சொல்லி கெமிஸ்ட்ரி வாத்தியார் இவனை திட்டுறாரு. விடுங்க விடுங்க, பசங்களுக்கு கொஞ்சம் ஃபன்னு தேவையில்ல, அவனால கண்டிப்பா அந்த டிராஃபியை கண்டுபிடிக்க முடியாது. இல்ல அவன் கண்டிப்பா கண்டுபிடிப்பான்னு சொல்லி ஃபென்சிங் டீச்சரை பெட் கட்டுறாரு. ஷெர்லாக்கோ கிச்சன்ல அவனுக்கு கீழே பாக்குறான், டட்லேயுடைய லாக்கருக்குள்ள பாக்குறான். பட் எங்கேயும் அந்த டிராஃபியை கண்டுபிடிக்க முடியல. ஹோம்ஸ் இன்னும் ஒரு நிமிஷம் தான் டைம் இருக்கு, என்னை கான்சென்ட்ரேட் பண்ண விடு வாட்சன். அப்ப இவன் ஷூ மேல பனி இருக்கிறத பார்த்து இவனுக்கு ஒரு செம்ம யோசனை வருது. ஒரு ஜாடியை உடைக்க போறான். ஹோம்ஸ் வேணா உடைக்காத, அது ஒரு பழம்பொருள்னு கெமிஸ்ட்ரி வாத்தியார் சொல்றாரு. பட் இவன் ஜாடி உடைச்சிடறான், உள்ளதான் டிராஃபி இருக்கு. ஸோ போட்டியில ஷெர்லாக்கும் ஜெயிச்சிட்டான், ஃபென்சிங் டீச்சரோ அவர் வச்ச பெட்ல ஜெயிச்சிட்டாரு. இது ஒரு சின்ன சோதனை தான். ஷெர்லாக்குடைய திறமைக்கு வேற ஒரு பெரிய சோதனை வரப்போது கூடி சீக்கிரம். கிச்சனுக்கு வரும்போது அவங்களா பயந்தாங்க. ஸோ கிச்சன்ல ஏதோ இருக்குங்கிறது எனக்கு தெரிஞ்சிச்சு. கிச்சன்ல அவனுக்கு கீழே ஃப்ரெஷ்ஷா வேக வைக்கப்பட்ட செராமிக்குடைய துகள்களை நான் கண்டுபிடிச்சேன். அப்புறம் டட்லேவுடைய லாக்கர்ல சவுப்பு மற்றும் பச்சை பெயிண்ட்லாம் நான் பார்த்தேன். அப்பதான் என் ஷூவை சுத்தி பனி இருக்கிறத பார்த்தேன். பனிக்குள்ள எப்படி என் ஷூ ஒளிஞ்சிருக்குதோ அது போல அவ செராமிக்குள்ள அந்த டிராஃபியை ஒளிச்சு வச்சிருப்பான்னு எனக்கு சந்தேகம் வந்துச்சு. அந்த ஜாடி ஒரு செராமிக் ஜாடி, அப்புறம் சிவப்பு மற்றும் பச்சை பெயிண்ட் அடிக்கப்பட்ட ஜாடி. ஸோ இதை வச்சு தான் அந்த ஜாடிக்குள்ள இருக்குங்கிறதே அவன் கரெக்டாக கண்டுபிடிச்சிருக்கான். அங்கிள் அப்போ கூப்பிட்டு இந்த முறை கண்டிப்பா இந்த மிஷின் பறக்கும்னு சொல்றாரு. பட் இந்த டைமும் பறக்கல. பொத்தனி இவர் கீழே விழுந்துடுறாரு. அப்பதான் ஷெர்லாக் பாக்குறான், அந்த சர்ச் ரெவரண்ட் இறந்ததை பத்தி பேப்பர்ல போட்டிருக்கு. அங்கிள் இதை மார்க் பண்ணி வச்சிருக்காரு. இதனால இவனோ போலீஸ் ஹெட் குவார்டர்ஸ்ல உள்ள ஒரு டிடெக்டிவ் சர்ஜென்ட் கிட்ட இதை பத்தி பேச போறான். சர்ஜென்ட்டோ அடிக்கடி ஏன்டா இங்க வர, அதான் இங்க உள்ள எல்லா கேஸ் புக்கையும் நீ படிச்சுட்டல்ல, புதுசா எந்த கொலை ரிப்போர்ட்டும் இங்க இல்லைன்னு சொல்றாரு. சார் நான் ரிசர்ச் பண்ண வந்திருக்கேன். போன மாசம் தான் பேங்க் ஆஃப் இங்கிலாந்துல இருந்து ஒரு பிரெஞ்சு அம்பாசடர் மூணு லட்சம் பவுண்ட்ஸை கையாடல் பண்ணிட்டாங்கன்னு சொன்னேன். சாரி, அதை நான் கொஞ்சம் மாத்தி சொல்லிட்டேன், அது ரஷ்யன் அம்பாசடர். இதுக்கப்புறம் ரெண்டு நியூஸ் பேப்பர் கட்டிங் காமிச்சா ஒன்னு தற்கொலை, இன்னொன்னு விபத்து, ரெண்டுத்துக்கும் சம்மந்தம் இல்லைன்னு இவர் சொல்றாரு. இல்ல சார் சம்மந்தம் இருக்கு, இறந்து போன ரெண்டு பேருமே ஒரே யூனிவர்சிட்டியில இருந்து கிராஜுவேட் ஆயிருக்காங்க ஆயிரத்தி எட்நூத்தி ஒன்பதுல. ரெண்டு பேருமே இப்படி சாகிறவங்க கிடையாது. அந்த அக்கௌண்டன்ட் நல்ல வேலையில நல்ல குடும்பத்தோட சந்தோஷமா வாழ்ந்தவருன்னு பேப்பர்ல போட்டிருக்கு. அவர் எதுக்கு சாகணும்? பொதுவா தற்கொலை பண்றவங்க ஏதாச்சும் எழுதி வச்சுட்டு போவாங்கல்ல, அந்த மாதிரி அவர் எந்த நோட்ஸுமே எழுதி வைக்கல. அந்த சர்ச் ரெவரண்டுடைய ஃப்ரெண்ட்ஸ் என்ன சொல்றாங்கன்னா அவரு அன்பை விரும்புற அக்கறையுள்ள மனுஷர்னு சொல்லியிருக்காங்க. ஆனா அன்னைக்கு குதிரை வண்டி ஓட்டினவரோ அவரு பயத்துல பதறி போய் பதத்தட்டுல அப்படியே ஒரு மாதிரி பைத்தியம் பிடிச்ச மாதிரி வந்ததா சொன்னாரு. சர்ஜென்ட்டோ இதெல்லாம் கேட்காம இதெல்லாம் எவிடன்ஸா வச்சுலாம் இன்வெஸ்டிகேஷன் ஆரம்பிக்க முடியாது, நீ போய் படிக்கிற வேலையை பாருப்பா தம்பின்னு சொல்றாரு. ஷெர்லாக்கும் இந்த பேப்பர்ஸ் எதுக்கும் நீங்களே வச்சுக்கோங்கன்னு சொல்லி கொடுத்துட்டு, நான் மட்டும் உங்களை மாதிரி இருந்தா ராப்பகலா வேலை செஞ்சு இந்த கேஸை எப்படியாச்சும் முடிக்க பார்ப்பேன், ஏன்னா உங்களுக்கு இன்ஸ்பெக்டரா ப்ரொமோஷன் தரக்கூடிய கேஸ் இதுன்னு சொல்லிட்டு போறான். இதுக்கப்புறம் இவன் ஸ்கூல்ல டெஸ்ட் வைக்கிறாங்க. டட்லி அப்போ ஒரு பேப்பர் கீழே போடுறான். அது என்ன பேப்பர்னு ஷெர்லாக் எடுத்து பார்க்கும்போது சார் அந்த பேப்பரை வாங்குறாரு. அந்த பேப்பர்ல டட்லி ஆன்சர் எல்லாத்தையும் ஷெர்லாக்குடைய கையெழுத்துல எழுதியிருக்கான். கெமிஸ்ட்ரி வாத்தியாரும் இதான் சாக்குன்னு பிட் அடிச்சு எழுதிட்டு இருக்கியா, ஓ இப்படித்தான் நீ எல்லா பரீட்சையிலையும் அதிக மார்க் வாங்குறியான்னு கேக்குறாரு.
டட்லி தான் இதை கீழே போட்டான்னு சொன்ன நம்பாம இதுல உன் கையெழுத்து தான் இருக்குது, உன் அறிவுடைய ரகசியம் இத்தானான்னு சொல்லிட்டு இவனை இழுத்துட்டு போயிடுறாரு. ஷெர்லாக் எல்லா பரீட்சையிலுமே அதிக மார்க் தான் எடுத்திருக்கான் எல்லாத்த விட. ஸோ அதனால ஸ்கூல் போர்டு இவன் எல்லா பரீட்சையிலுமே பிடுத்தா அடிச்சிருக்கான்னு நினைச்சுக்கிறாங்க. ஸ்கூல் போர்டில் உள்ளவங்களாம் வயசானவங்க தான். ஸோ அவங்க யாரு பேச்சும் கேட்க மாட்டேங்கிறாங்கன்னு ஃபென்சிங் டீச்சர் சொல்றாரு. எனக்கு கொஞ்சம் டைம் தாங்க, நான் இன்னசென்ஸை நிரூபிச்சு காட்டுறேன்னு இவன் கேட்கறான். அதுக்கு வாய்ப்பு இல்லை, ஏன்னா ஸ்கூலுடைய மோட்டோவே நேர்மை, நன்னடத்தை, விடாமுயற்சி. அதனால இது ஒரு பெரிய குற்றமா பாக்குறாங்க. இதுக்கு தண்டனையா உன்னை ஸ்கூல்ல இருந்து வெளியேற்றலான்னு முடிவெடுத்துட்டாங்க. ஆனா கவலைப்படாத, இங்கிலாந்துல நீ வேற ஸ்கூல்ல சேர்றதுக்கு நான் உனக்கு ரெக்கமெண்டேஷன் லெட்டர் எழுதி தரேன்னு சொல்லிட்டு இவர் சொல்றாரு. வேற ஏதாச்சும் உனக்கு உதவி வேணுமான்னு கேட்டதுக்கு கடைசியா ஒரு கத்தி சண்டை வச்சுக்கலாம்னு சொல்றான். ஸோ இவங்க ரெண்டு பேரும் கடைசியா ஒரு டைம் சண்டை போடுறாங்க. ஆனா இந்த சண்டையில சார் போட்டிருக்க மோதிரத்துல இவன் தஸ் திரும்பி தோத்துறான். இவன் கணத்திலேயே லைட்டா கிழிச்சிருச்சு. ஓ சாரி, நான் தான் இந்த மோதிரத்தை கழட்டி வச்சிருக்கணும். சரி இந்த போட்டி வேணா நம்ம டிரான்னு வச்சுக்கலாம்னு சார் சொல்றாரு. இதுக்கப்புறம் இவன் காயத்துக்கு மேடு மருந்து வைக்கிறாங்க. டட்லி பண்ண வேலையில வாட்சனுக்கு செம கோவமா வருது. அவன் இது கண்டிப்பா அனுபவிப்பான்னு திட்டுறான். வாட்சன் ஆடுற மாட்டை ஆடித்தான் கறக்கணும்னு ஷெர்லாக் சொல்றான். ஏன்னா ஏற்கனவே அவன் டட்லியை பழி வாங்கிட்டான். ஏன்னா இவன் குடிக்கிற டீல எதையோ கெமிக்கல் கலந்துட்டான். அதனால இவன் முடியெல்லாம் ஃபுல்லா வெள்ளையாயிருச்சு. பாபடாத அடுத்த சம்மருக்கு உன் முடி எப்பயும் போல வந்துருன்னு சொல்லிட்டு போறான். பிக்மெண்டேஷன்லாம் போய் இவனுக்கு ஆல்பினிசம் வர மாதிரி பண்ணிட்டான் போல. அதனால தான் இப்படி சவப்பா இருக்குது கண்ணெல்லாம். அண்ணன் கிட்ட இதை பத்தி சொல்லிட்டு எனக்கு இடத்துக்கு நான் போன வாட்டி அண்ணன் கிட்ட சொல்லிக்கிறேன்னு சொல்றான். எலிசபெத் அப்ப I love யூன்னு எழுதி காட்டுறான். ஒரு பக்கம் அந்த முக்காடு போட்டவன் எலிசபெத்துடைய அங்கிள் மேல அந்த முள்ளை ஊதி குத்திடுறான். அப்பன்னு பத்தி ஒரு பழம்பொருட்கள் வச்சுக்கிற கடைக்குள்ள போவோம். அங்க உள்ள பொருட்கள்லாம் அப்படியே ஹாலுசினேஷனா பயங்கரமா தெரியுது. பயத்துல இவர் மேல ஏதோ இருக்குதுன்னு நினைச்சுக்கிட்டு அதை குத்த போய் கடைசியா கத்தி வச்சு இவரே இவரே குத்திக்கிறாரு. வாட்சன் நீ நானும் நல்ல ஃப்ரெண்ட்ஸா இருக்கலாம்னு ஷெர்லாக் சொல்லிருக்கும் போது போலீஸ் விசில் சத்தம் கேக்குது. இவங்களும் என்னாச்சுன்னு போய் பாக்குறாங்க. அப்ப அந்த முக்காடு போட்டவன் அங்க இருந்து ஓடுறான். அவன் போகும்போது அந்த ப்ளோ பைப்பை விட்டுட்டு போயிடுறான். அதை வாட்சன் எடுத்துக்கிறான். அங்கிளும் சாக போகும்போது ஹேட்டார் ஹேட்டார் ஹோம்ஸ்ன்னு சொல்லிட்டு சத்துறாரு. இப்போ சர்ஜென்ட் வந்து ஸ்கூல் பசங்க இங்க என்ன பண்றீங்கன்னு சொல்லிட்டு இவங்க எல்லாம் இங்க இருந்து போக சொல்றாரு. இதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு அங்கிளுக்கு சமாதி வைக்கிறாங்க. ஸ்கூலை விட்டு ஷெர்லாக்கை வெளியேத்ததுனால அவனால இதுக்குள்ள கலந்துக்க முடியல. அவன் வெளியே இருந்து வேடிக்கை பார்க்கறான் தூரமா நின்று. எலிசபெத்துடைய அங்கிள் இவனுடைய மென்டோர் ஃப்ரெண்டு. இதனால ஷெர்லாக் ரொம்ப சோகமாயிடுறான். வாட்சனுக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஷெர்லாக் அவன் வாழ்க்கையில ரெண்டே முறை தான் அழுந்திருக்கான். அதுல ஒரு தடவை தான் இப்ப அழுவுறான் அங்கிளுக்காக. அப்ப அன்னைக்கு அங்கிளை பார்க்க வந்தவரும் ஷெர்லாக்கை போலவே தூரமா நின்று அங்க பாத்துட்டு இருக்காரு. அவர் சேஸ் பண்ணி பிடிக்கலான்னு பாக்கிறதுக்குள்ள அவர் அங்கிருந்து கிளம்பிடுறாரு. அங்கிள் கண்டிப்பா அவர் அவரே சாவடிச்சிருக்க மாட்டாரு. ஆமா அவரை கொலை பண்ணிருக்காங்கன்னு சொல்லி ஷெர்லாக் மறுபடியும் ஸ்கூலுக்குள்ள வந்துடுறான் யாருக்கும் தெரியாம. நான் போயிட்டு இருந்த பாதி வழியிலேயே எனக்கு உறுத்துனுச்சு. அதனால தான் டிரைவரை வண்டி திருப்ப சொல்லிட்டு நான் திரும்ப வந்துட்டேன். ஏன்னா அங்கிளை யாரோ கொலை பண்ணிருக்காங்க கன்ஃபார்மா எனக்கு தெரியும்னு சொல்றான். ஆனா அவர் அவரே தானே கத்தி வச்சு குத்திட்டாருன்னு கடைக்காரங்க சொன்னாங்க. அதுல அந்த அக்கௌண்டன்ட் ஜன்னல் வழியா உடச்சிட்டு வெளியே விழுந்து தற்கொலை பண்ணாரு. அடுத்து சர்ச்சுடைய ரெவரண்ட் குதிரை வண்டியில அடிப்படை இறந்தாரு. இதை பத்திலாம் அங்கிள் தேடிட்டு இருக்கும் போது தான் அங்கிள் இறந்திருக்காரு. ஆமா இதை பத்தி அங்கிள் நியூஸ் பேப்பர் கிளிப்பிங்லாம் சேவ் பண்ணி வச்சிருப்பாரு. அப்புறம் அன்னைக்கு வந்தவரை தான் அவர் அடிக்கடி மீட் பண்ணுவாரு. அவர் வரும்போதெல்லாம் இங்க இருந்து என்னை போக சொல்லிடுவாரு. ஏன்னு கேட்டதுக்கு டாபிக்கை மாத்திடுவாரு. அதை பத்தி சொல்ல மாட்டாரு. அப்படின்னா இந்த மூணு கொலைகளுக்கும் அங்கிள் அன்னைக்கு பார்க்க வந்தவருக்கும் ஏதோ சம்மந்தம் இருக்கு. அவரை கண்டுபிடிச்சாகணும். நீங்க நிறைய டிடெக்டிவ் நாவல்ஸ் எல்லாம் படிச்சு வளரிட்டு இருக்கீங்க. இது ஒன்று ஃபிக்ஷன் இல்லை, இது உண்மை. அந்த கொலைகாரன் இங்கே தான் எங்கேயோ வெளியே சுத்திட்டு இருக்கான். அவனை நான் கண்டுபிடிச்சே தீர்வு. இனிமே நான் இங்கேயே வாழ்ந்து வேலை செய்ய போறேன். எலிசபெத் இதுக்கு ஓகேன்னு சொல்லிடுறா. உங்களுக்கு மட்டும் தான் நான் இங்கே இருக்க போறது தெரியும்னு சொல்றேன். நான் யாராச்சும் நீ பார்த்துட்டா பாத்துக்கலாம், உனக்கு சாப்பாடு மற்ற விஷயங்களுக்கெல்லாம் நீ ஏற்பாடு பண்ணு, ஆனா நான் மாட்டிக்குவேன் மாட்டிப்பன் பயந்து இந்த அட்வென்ச்சருடைய வாய்ப்பை விட போறியா நீ? ஆனா இதனால என் மெடிக்கல் கரியருக்கே ஆபத்து வந்துடும். உன்னை அவன் வீசல்னு திட்டுறான். நான் உன்னை வீசல் இல்லை, நான் பிராக்டிக்கலா சொல்றேன். வீசல்ஸும் பிராக்டிக்கலா வாழக்கூடியதுங்க தான். நான் உன்னை தைரியமானவன் நினைச்சேன் வாட்சன். உன்னை வாட்சன் ஆமா நான் தைரியமானவன் தான் சொல்லிட்டு இதுக்கெல்லாம் ஒத்துக்கிறான். எலிசபெத் அப்ப அங்கிளுடைய தொப்பி இவங்கிட்ட தந்து அங்கிள் இருந்திருந்தா இதை உங்ககிட்ட தந்திருப்பாருன்னு சொல்றான். வாட்சன் அப்பதான் சொல்றான், அந்த முக்காடு போட்டு ஓடினவரே இந்த ப்ளோ பைப்பை விட்டுட்டு போயிட்டாரு. அவர் ஓடும்போது லைப்ரரியில எப்படி ஜிங்கிள் சத்தம் கேட்டுச்சோ அதே போலவே சத்தம் கேட்டுச்சுன்னு சொல்லி சொல்றான். இதுக்கப்புறம் இந்த ப்ளோ பைப்பை ஒரு பழம்பொருள் கடைக்காரர்கிட்ட கொடுத்து பாக்குறாங்க. அவரோ இது எஜிப்தை சேர்ந்ததுன்னு சொல்றாரு. ஏன்னா இதுல உள்ள டிசைன்லாம் பார்த்தா எஜிப்து கிராஃப்ட்ஸ்மேன் தான் இதை உருவாக்கியிருப்பாங்கன்னு சொல்றாரு. இதே போலவே ஒரு டிசைன் உள்ள லைட் ஹேண்டிலர் ஒன்று வச்சிருந்தேன், அந்த ஹேண்டிலரை ஒரு எஜிப்துக்காரனுக்கு தான் நான் வித்தேன்னு சொல்றாரு. அந்த எஜிப்துக்கார ஒரு மதுக்கடை வச்சிருக்கான். அவனை பத்தின டீடைல்ஸ் அவன் பேர் எல்லாமே இவர் வச்சிருக்காரு. ஆனா இந்த டீடைல்ஸ் எல்லாம் கொடுக்கறதுக்கு முன்னாடி நீ ஏதாச்சும் இங்க கண்டிப்பா வாங்கிக்கிறேன்னு சொன்னல, ஸோ ஏதாச்சும் வாங்கிக்கோன்னு சொல்லி ஒரு வற்புறுத்துறாரு. என்கிட்ட காசு இல்ல வாட்சன், நீ ஏதாச்சும் வாங்கிக்கோ, எதை வேணா வாங்கிக்கோன்னு சொல்றான். இவன் இவனும் பீடி குடிக்கிற பைப்பை வாங்கிக்கிறான். இதை ஏன்டா வாங்கினேன்னு கேட்டா இதான் பாக்குறதுக்கு வித்தியாசமா இருந்துச்சுன்னு சொல்றான். இதுக்கப்புறம் அந்த மதுக்கடைக்கு போய் அந்த எஜிப்துக்காரங்கிட்ட பேசினா அவனோ என்னப்பா தம்பிகளா சரக்கு வேணுமா சாப்பாடு வேணுமா இல்ல பொண்ணுங்க வேணுமான்னு கேக்குறான். சூப்பருக்கா வாட்சன், வந்த வேலையை பார்க்கலாமா? இப்போ இந்த ப்ளோ பைப்பை இவன் கூட காமிச்சு தெரியுமான்னு கேட்டா இதை பார்த்து இவன் பயந்து ராம டேப் ராம டேப்னு கத்துறான். இது எங்க இருந்து கிடைச்சிச்சு, இங்க இருந்து போங்க, இல்ல அவ்வளோ உங்களை சாவடிச்சிருவோன்னு சொல்லி எல்லாம் வெப்பன்ஸை காமிச்சு மிரட்டி இவங்களை இங்க இருந்து துரத்திடுறாங்க. இதுக்கப்புறம் இவங்க ஸ்கூல் லைப்ரரிக்கு போய் வாட்சனுக்கு எந்த இடத்துல ஜிங்கிள் சத்தம் கேட்டுச்சோ அந்த இடத்துல பாக்குறான். அங்க எஜிப்து சம்பந்தப்பட்ட கல்ச்சர் புக் இருக்கு, அதை எடுத்து படிக்கிறான். வாட்சன் இது அற்புதமா இருக்கு, ஹோம்ஸ் அமைதியா பேசு, யாராச்சும் கேட்டு வந்துட போறாங்க. அந்த மதுக்கடைக்காரன் சொன்ன அந்த ராமடெப்புங்கிறது ஒரு ரிலிஜியஸ் கல்ட் குரூப். எஜிப்தியன் சாவு கடவுளான ஒசைரிஸா அவங்க வழிபடுறவங்க. ஆனா இந்த ராமடெப் குரூப்புடைய மோசமான சடங்குகள்லாம் பிடிக்காம சொசைட்டி விட்டு அவங்கள தள்ளி வச்சுட்டாங்க. இந்த குரூப்ல உள்ளவங்க தான் அந்த ப்ளோ பைப்பை ஊதி முள்ளு குத்துவாங்க. அந்த முள்ளுல பல்வேறு செடிகள் வேர்கள்ல இருந்து எடுக்கப்பட்ட எக்ஸ்ட்ராக்ட்ஸ் இருக்கும். அது நம்ம ரத்த ஓட்டத்துல கலந்துச்சுன்னா உண்மை போலவே தெரிகிற மோசமான கனவு மாதிரியான ஹாலுசினேஷன்ஸ் எல்லாம் வரும். எலிசபெத் அப்பதான் சொல்றா, இந்த ஸ்கூலை சுத்தி தான் அந்த கொலகாரன் சுத்திட்டு இருக்கான்னு. ஏன்னா இவ்வளவு அந்த ஜிங்கிள் சத்தத்தை கேட்டிருக்கா. இந்த ஜிங்கிள் சத்தத்தை கேட்டு தான் அன்னைக்கு இவன் நாய் ஒருத்தனை சேஸ் பண்ணுச்சு. சேஸ் பண்ணது இல்லாம அவன் துணியும் கடிச்சு பிச்சிருக்கு. அந்த துணி இங்க தான் இருக்குன்னு சொல்லிட்டு ரொம்ப நேரம் தேடி அந்த துணியை கண்டுபிடிச்சிடறான். இதுக்கப்புறம் ஷெர்லாக் பதினெட்டு மணி நேரம் தூங்காம கொள்ளாம இந்த துணியை ஆராய்ச்சி பண்றான். இந்த ஆராய்ச்சியில இந்த துணி எஜிப்தியன் ஃபேப்ரிக்குங்கிறத கண்டுபிடிச்சிட்டான். எஜிப்துல தான் இந்த துணியை உருவாக்கியிருக்காங்கிறதையும் கண்டுபிடிச்சிட்டான். ஏன்னா இந்த துணியில பின்னப்பட்டிருக்க நூல்களை வச்சு இதை கண்டுபிடிச்சிட்டான். இந்த துணியில பேராஃபின் இருக்கு, அதாவது மெழுகு இருக்கு. பேராஃபினை லண்டன்ல ஒரு ரெட் லைட் ஏரியால தான் உருவாக்குவாங்க. ஸோ அந்த இடத்துக்கு இவங்க போறாங்க. அந்த இடம் ஓப்பன்ல தான் இருக்கு. இந்த இடத்துல எஜிப்தியன் கலைப்பொருட்கள்லாம் இருக்கு. ஒரு குட்டி பிரமிடும் இருக்கு. ஒரு பெரிய பனிப்பாறையுடைய டிப்பு தான் இதுன்னு ஷெர்லாக் சொல்றான். அப்ப கட்டை உடஞ்சி இவங்களாம் கீழே விழுந்துடுறாங்க. இப்பதான் தெரியுது இவன் சொன்னது போலயே இந்த பிரமிடு செம்ம பெருசா இருக்கு. இந்த பிரமிட்ல ஒரு வழி இருக்கு. ஆனா அந்த வழியை விட்டுட்டு ஷெர்லாக் ஒரு ரகசிய வழியை கண்டுபிடிக்கிறான். அந்த வழிக்குள்ள இவங்க போறாங்க. கடைசியா ஒரு சிலைக்குள்ள இவங்க வந்துடுறாங்க. அந்த சிலையை தாண்டி பார்த்தா ஒரு கோயில் இங்க இருக்கு. அங்கதான் அந்த ராமடெப் கல்ட் குரூப்பை சேர்ந்தவங்களா இருக்காங்க. நான் கிட்ட போய் என்னன்னு பாக்குறேன்னு சொல்லிட்டு ஷெர்லாக் போறான். ஒரு பொண்ணை மம்மி மாதிரி கட்டி அந்த பொண்ணு மேல சுட சுட மெழுக ஊத்துறாங்க. அந்த பொண்ணு வலி தாங்காம கத்துறா. இதனால ஷெர்லாக்கும் கத்திடுறான், நிறுத்துங்க உயிரோட தான் இருக்கான்னு.
இவங்க கத்தந்தில் இவங்களை கண்டுபிடிச்சு இந்த குரூப் சேஸ் பண்ண ஆரம்பிச்சிடறாங்க. அப்ப ப்ளோ பைப்பை ஊதி இவங்க மேலேயும் முள்ளெல்லாம் குத்திடுறாங்க. இவங்களாம் கடைசியா லண்டன் மயானத்துக்குள்ள போய் ஒளிஞ்சுக்கிறாங்க. ஆனா அந்த மருந்து வேலை செய்ய ஆரம்பிச்சு இவங்களுக்கும் ஹாலுசினேஷன்லாம் தெரியுது. எலிசபெத்துக்கு எலும்பு கூடலாம் இவளை பிடிச்சி இவளுக்கு சமாதி வைக்கிற மாதிரி ஹாலுசினேஷனா தெரியுது. இவளை பார்த்துட்டு இருந்த சமயத்துல வாட்சன் தனியா போயிடுறான். அவனுக்கு சாப்பாடெல்லாம் அவனை தாக்குற மாதிரி தெரியுது. ஷெர்லாக்கு அவன் அப்பா அம்மா தெரியுறாங்க. இவன் அம்மா அழுந்துட்டு இருக்காங்க. ஏன்னா இவன் அப்பாவுக்கும் வேற ஒருத்தவங்களுக்கும் தொடர்பு இருந்துச்சு. அதை இவன் ஸ்பை பண்ணி கண்டுபிடிச்சு சொல்லிட்டான். அதனால இவன் அப்பாவும் இவனை திட்டுறாரு. இதை பத்தி உன் அம்மாக்கே தெரியாது, என் தனிப்பட்ட வாழ்க்கையில நீ எதுக்குடா தலையிடுறன்னு சொல்லி அப்பா இவனை கொல்ல வராரு. இவனுக்கு ஹாலுசினேஷனா அப்பா கொல்ல வர மாதிரி தெரியுது. ஆனா ரியலா அந்த கல்ட்டு குரூப் சேர்ந்தவன் தான் ஒருத்தன் இவனை கொல்ல வரான். நல்ல வேளை கடைசியா அந்த மயானத்துல வேலை செய்யற ஒருத்தர் கன் எடுத்து காமிச்சு மிரட்டி இவங்களை காப்பாத்திடுறாரு. இந்த கல்ட்டு குரூப்பை சேர்ந்தவன் ஓடி போயிடுறான். அடுத்த நாள் சர்ஜென்ட்டோ திட்டுறாரு, ஒரு நாள் தூக்கமே உங்களால போச்சுன்னு சொல்லி. கண்டிப்பா இந்த கல்ட்டு குரூப்னால ஏகப்பட்ட பேர் செத்துருப்பாங்க. போன மாசம் நாலு பொண்ணுங்க காணாம போனாங்கல்ல, அதுக்கும் இவங்க தான் காரணமா இருக்கணும். அதனால தயவு செஞ்சு இன்வெஸ்டிகேஷன் ஆரம்பிங்கன்னு சொன்னா சர்ஜென்ட் கேட்க மாட்டேங்கிறாரு. ஒரு சிறந்த துப்பறிவாளன் புலன் உணர்வு, நுண்ணறிவு மற்றும் கற்பனையை நம்பி இருக்கிறார். இந்த குப்பையெல்லாம் எவன் சொன்னது அப்படின்னு உங்க பின்னாடி எழுதி மாட்டிருக்கு பாருங்க. நான் இது போல நூத்துக்கணக்கான கேசஸ் ஸ்காட்லாண்ட்ல பாத்திருக்கேன். நீங்க நியூஸ் பேப்பர்லாம் படிச்சுட்டு வந்து என்னை விட மேலுன்னு நினைக்கிறீங்களா? உங்க ஆணவம் எனக்கு பிடிக்கல, உங்க சோம்பேறித்தனம் எனக்கு பிடிக்கல, இங்க இருந்து வெளியே போங்கன்னு சொல்லி இவர் திட்டுறாரு. ஷெர்லாக் அந்த முள்ளை கொடுத்து இதை டெஸ்ட் பண்ணுங்க, அப்பதான் உங்களுக்கு புரியும்னு சொல்லிட்டு போறான். இவர் தெரியாம இந்த முள்ளுலயே கையை குத்திக்கிறாரு. அதுக்கப்புறம் ஷெர்லாக் அந்த ஃபிளையிங் மிஷினுடைய ரக்கையை ரெடி பண்ணிருக்கான். தட்டுறதை நிப்பாட்டுறியா, அந்த ஹாலுசினேஷனால இன்னும் எனக்கு தலை வலிக்குது, இந்த மாதிரி தட்டினா எனக்கு கொஞ்சம் யோசிக்க நல்லா இருக்கும், நான் தூங்குனா தான் யோசிப்பேன், தூங்குறதுக்கு டைம் இல்லைன்னு சொல்றான் இவன். வாட்சன் அப்போ ஒரு பெயிண்டிங்கை கண்டுபிடிக்கிறான். அதுல எலிசபெத்துடைய அங்கிளோ இறந்து போன மத்தவங்களும் இருக்காங்க. இதுக்கு பின்ன இவங்க பேர் போட்டிருக்கு, இதை வச்சுதான் இவங்க கண்டுபிடிச்சிருக்காங்க. இதுல உள்ள அங்கிள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே இறந்து போயிட்டாங்க, ஒருத்தர் தவிர. இவர் தான் அது, இவர் பேர் செஸ்டர். அங்கிள் அடிக்கடி ஒருத்தர் மீட் பண்ண வருவார்ல, அவர் தான் செஸ்டர். அப்ப ஃபென்சிங் சார் வந்து ஷெர்லாக் இங்க இருந்து போலங்கிறத கண்டுபிடிச்சிடுறாரு. இதை பத்தி ஸ்கூல் போர்டு தெரிஞ்சா உங்களை அரெஸ்ட் பண்ணிடுவாங்க, நான் பயப்படாதீங்க, நான் சொல்ல மாட்டேன், நாளைக்கு ஷெர்லாக் நீ வீட்டுக்கு போன்னு சொல்லிடுறாரு. ஹோம்ஸ் நீ என் நட்பை தப்பா பயன்படுத்திக்காதன்னு சொல்லிட்டு இந்த லேபையை இவர் அழிச்சிடலாம்னு சொல்றாரு. ஆனா அங்கிளுடைய வாழ்க்கை, அவருடைய கண்டுபிடிப்பு, அவருடைய டிராயிங்ஸ், இன்வென்ஷன் எல்லாம் இங்க தான் இருக்குன்னு சொன்னதுக்கு அத்தா அவருடைய வாழ்க்கை முடிஞ்சிருச்சுன்னு சொல்றாரு. ஷெர்லாக் ஏத்து கேட்டா என்னவே ஏத்து பேசுறியான்னு திட்டுறாரு. இதுக்கப்புறம் எலிசபெத் ஒரு ரூம்லயும் ஷெர்லாக்கி வாட்சன் இன்னொரு ரூம்லயும் தங்க வைக்கிறாங்க. கதவு வேற லாக் பண்ணிட்டாங்க. ஆனா இவங்க ஜன்னல் வழியா தப்பிச்சு எலிசபெத் ரூமுக்கு போய் செஸ்டரை பத்தி சொல்லி இவர் யாருங்கிறத கண்டுபிடிக்க போறேன்னு சொல்லிட்டு நீ லேபுக்கு போய் முடிஞ்ச அளவுக்கு அங்கிளுடைய கண்டுபிடிப்புகள்லாம் காப்பாத்த பாருன்னு சொல்லி கதவுக்கு மேல அந்த கேப் மூலியமா வெளியே போறாங்க. செஸ்டருங்கிற இந்த பேரை வச்சு அவருடைய அட்ரஸ் இவங்க கண்டுபிடிச்சிட்டாங்க. பட் அங்க போனா அவரோ பயத்துல இருக்கிறாரு. அந்த கல்ட் குரூப் தான் வந்துச்சு நினைச்சுக்கிட்டு கன் எடுத்து சுட்டு உங்களால என்னை சாவடிக்க முடியாதுன்னு கத்துறாரு. இல்ல நாங்க அவங்க இல்ல, நாங்க எலிசபெத் அங்கிளுடைய ஃப்ரெண்ட்ஸ்னு சொல்லவோ இவரை இவங்களை உள்ள கூப்பிட்டு இவங்களா யாருங்கிறத சொல்றாரு. நாங்க ஒரு ஆறு பேர் பிசினஸ் பார்ட்னர்ஸ், எங்க அப்பா கிட்ட இருந்து பணம் வாங்கி ஒரு லக்ஸுரியான ஹோட்டலை எஜிப்துல கட்டலான்னு பார்த்தோம். ஏன்னா அங்கே தான் லேபரும் மெட்டீரியல்ஸும் விலை கம்மியாக இருக்கும். அது மட்டும் இல்லை, கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி தான் பிரெஞ்சுக்காரங்களாம் அங்கே பிரிட்டிஷ் படம் துரத்துனாங்க. ஸோ அந்த இடம் நல்ல ஒரு வாய்ப்பாக இருந்துச்சு எங்களுக்கு. இதுக்காக நாங்கள் வேலையை ஆரம்பிக்கும் போது தான் ஒரு புதஞ்சு கடந்த பிரமிடை கண்டுபிடிச்சோம். அந்த பிரமிடுக்குள்ள அஞ்சு எஜிப்தியன் இளவரசிங்களுடைய கல்லறையை கண்டுபிடிச்சோம். அப்புறம் அங்கிருந்த பொருட்கள் மற்ற விஷயங்கள்லாம் இங்கிலாந்துக்கு அனுப்பலான்னு பார்த்துட்டு இருந்தோம்னு சொல்லிட்டு இருக்கும்போது அந்த கல்ட் குரூப் ஆள் ஒருத்த வந்து இவரையும் முள்ள குத்திடுறான். ஆனா இது தெரியாம இவரோ ஏதோ பூச்சி கடிச்சிருச்சுன்னு நினைச்சுக்கிட்டே கதையை கண்டினியூ பண்றாரு. அந்த பிரமிடுக்குள்ள சுத்தம் பண்ணிருக்கும் போது தான் இந்த செய்தி கிராமத்து ஆளுங்களுக்கெல்லாம் பரவி நாங்க புனித இடத்துக்குள்ள வந்துட்டோம்னு சொல்லி எங்களை தாக்க வந்தாங்க. அதனால எங்களை காப்பாத்த பிரிட்டிஷ் படை அந்த கிராமத்துக்குள்ள வந்து ஏகப்பட்ட பேத்த கொன்னாங்க. அந்த கிராமமே பத்திக்கிட்டு எரிஞ்சிச்சு.
இப்படி இவர் சொல்லிட்டு இருக்கும்போது அந்த முள்ள இருந்த மருந்து வேலை செஞ்சு இவர் மேலேயே நெருப்பெறிகிற மாதிரி ஹாலுசினேஷன் வருது இவருக்கு. எப்படியோ ஷெர்லாக் உங்க பேர் செஸ்டர் ஞாபகப்படுத்தி பாருங்கன்னு சொல்லி இவருக்கு ஞாபகம் வர வச்சு இவரை காப்பாத்திடுறான். அவன் எங்க வேட்ட கிராமம் பத்தி எரிஞ்சிச்சு. ஆ அதுக்கப்புறம் நாங்க இங்கிலாந்துக்கு தப்பிச்சு சேஃபா வந்துட்டோம். இந்த சம்பவம் நடந்து ஒரு வருஷம் கழிச்சு எங்க ஆறு பேத்துக்குமே ஒரு லெட்டர் வந்துச்சு. ஒரு ஆங்கிலோ எஜிப்தியன் வம்சாவளியை சேர்ந்த ஒரு சின்ன பையன் அமிச்ச லெட்டர் இது. இதுல அந்த ராமடெப் குரூப் உடைய சிம்பிள் இருக்கு, ரெண்டு தங்க ஷெர்பண்ட் பாம்புகள். இந்த லெட்டர் அமிச்ச அந்த பையனும் அவனுடைய தங்கச்சியும் இங்கிலாந்துல தான் அவங்க தாத்தா வீட்டுல தங்கிட்டு இருந்தாங்க. இவங்களுடைய அப்பா அம்மா அந்த அழிஞ்ச கிராமத்துல தான் இருந்தாங்க. அவங்களையும் பிரிட்டிஷ் படை கொன்னுட்டாங்க. ஸோ அந்த பையன் தான் வளர்ந்து இங்க ஒரு கல்ட்டு குரூப் ஆரம்பிச்சு இந்த கொலைகள்லாம் செஞ்சுட்டு இருக்கான். அது மட்டும் இல்லாம அந்த அஞ்சு இளவரசிங்களுடைய கலருக்கு பதிலாக இங்க உள்ள பெண்களை கடத்தி அவங்கள வச்சு கலரை உருவாக்கிட்டு இருக்கான். அப்ப அந்த பையன் பேர் தான் எட்டாரான்னு கேட்டா உன்னை இவருக்கு திரும்ப ஹாலுசினேஷன் வர ஆரம்பிச்சிருது. நல்ல வேளை சர்ஜென்ட் அங்க வந்து இவங்களை காப்பாத்திடுறாரு. சர்ஜென்ட்டுக்கு முள்ளு குத்தந்தில் இவருக்கும் அந்த மருந்து வேலை செஞ்சு ஹாலுசினேஷன் வந்து தூக்கில தொங்க போனாரு. மற்ற போலீஸ் தான் இவரை காப்பாத்திருக்காங்க. ஸோ இதுக்கப்புறம் தான் இவர் சீரியஸா இந்த கேஸ் எடுத்திருக்காரு. எலிசபெத்தோ அந்த ஜிங்கிள் சத்தம் யாருக்கிட்ட இருந்து வருதுங்கிறத கண்டுபிடிச்சிட்டா மெய்டு கிட்ட இருந்தா வருது. ஏன்னா மெய்டு கையில தான் மணி இருக்கு. ஸோ இவங்க தான் அந்த அண்ணன் தங்கச்சி, ஃபென்சிங் டீச்சர் தான் அந்த பையன் எட்டார். எட்டாரோ இந்த மோதிரத்தை காமிச்சு இவளை வசியம் பண்ணி உன் ஃப்ரெண்ட்ஸ் எங்கன்னு கேட்டா இவ சொல்ல மாட்டேங்கிறா. பேசாம எவளையே அஞ்சாவது இளவரசியா அந்த சாவுப்படிக்குள்ள அடைச்சிடலான்னு இவங்க முடிவு எடுத்துட்டாங்க. ஏற்கனவே போன மாசம் நாலு பொண்ணுங்களை கடத்திருக்காங்கல்ல, ஸோ அவங்கள வச்சு நாலு இளவரசிங்களை ஏற்கனவே ரெடி பண்ணிட்டாங்க அவங்களை கொன்னு. ஷெர்லாக் அந்த கரடியுடைய கலர் வெள்ள, சரியான பதில் வாட்சன். ஆனா எப்படின்னு கடத்தி இவன் சொல்ல மாட்டேங்கிறான், சும்மா ஃப்ளூக்கில் தான் அடிச்சு விட்டுருக்கான். ஃபென்சிங் அப்போ ஏற்பட்ட காயம் மாதிரி இவனுக்கு இன்னும் சரியாகல. சாருடைய மோதிரம் கிழிச்சு இன்னும் இந்த காயம் சரியாக மாட்டேதுன்னு சொல்லிட்டு இருக்கான். அப்போதான் இவனுக்கு டக்குன்னு கிளிக் ஆகுது, ஃபென்சிங் சார் தான் அந்த எட்டாருன்னு. எட்டார் எலிசபெத்தை கடத்திட்டு போயிட்டான். இவங்களால அவங்கள பிடிக்க முடியல. ஸோ இவங்க வேகமாக போய் ஆகணும்னு சொல்லி அவங்களுடைய ஃப்ளையிங் மிஷினை பயன்படுத்துறாங்க. இப்போ இது சூப்பராக பறக்குது. ஏன்னா ஷெர்லாக் இதுல கொஞ்சம் மாடிஃபிகேஷன்லாம் பண்ணியிருக்கான். கடைசியாக அந்த கல்ட்டு குரூப்புடைய கோயிலுக்கிட்ட வந்துட்டாங்க. இதை லேண்ட் பண்ணா பனி உடஞ்சி இது மூழ்கி போயிருச்சு இந்த மிஷின். எலிசபெத்தை எல்லாம் கொல்ல தயார் பண்ணிருக்காங்க. இந்த இடத்துடைய ஜாமெட்ரி எப்படி இருக்குன்னா இதுல இருக்கிற ஒரு கட்டையை உடைச்சா போதும் இந்த மொத்த இடமும் சீட்டு கட்டு மாதிரி விழுந்துடுற மாதிரி இருக்கு. ஷெர்லாக் இதை கவனிச்சு மேல உள்ள ஒரு டெக்கரேஷன் லைட்ல ஒரு கட்டையை கட்டி அந்த டெக்கரேஷன் லைட்டை கீழே விடவும் அந்த ஃபோர்ஸ்ல அந்த கட்டை உடஞ்சி இங்க இருக்கிறது எல்லாமே இடிஞ்சு விழ ஆரம்பிச்சிருது. இங்க மெழுகலா இருக்கிறதுனால இந்த இடமும் பத்த ஆரம்பிச்சிருது. எட்டார் தங்கச்சி வேற இவன் மேல முள்ளு குத்த வரா. அப்ப இவன் இந்த பக்கம் இருந்து உதவோ இவ வாய்க்குள்ளேயே முள்ளு குத்திக்குது. கடைசி இவன் மேல நெருப்பத்தி இவ செத்து போயிடுறா. அப்பன்னு பார்த்து ஷெர்லாக் மேல இடிபாடெல்லாம் விழுந்து அவன் மயங்கி அந்த டெக்கரேஷன் லைட் மேல விழுந்துடுறான். கடைசியா மறுபடியும் எட்டாறு எலிசபெத்தை கடத்திட்டு போயிடுறான். வாட்சனுக்கு அப்புறம் சூப்பர் யோசனை வருது. ஷெர்லாக் விழுந்து கிடக்கிற இந்த லைட்ல ஒரு சங்கிலி கனெக்ட் ஆயிருக்கு. அந்த சங்கிலியில ஒரு கயிறு கட்டி அந்த கைத்துடைய எஜ்ஜ எட்டாருடைய குதிரை வண்டியில மாட்டிடுறான். ஸோ இவன் குதிரை வண்டி போக போக அந்த ஃபோர்ஸ்ல ஷெர்லாக்கு மேல வந்து நெருப்புல இருந்து தப்பிச்சிடறான். இதோட வெயிட் தாங்காம குதிரை வண்டியும் கழண்டு எட்டாரால இங்க இருந்து போக முடியல. இதுக்கப்புறம் எட்டாரை காணோம். சரி அவனை போலீஸ் பாத்துக்குவாங்கன்னு சொல்லிட்டு இவங்க கண்டுக்காம போறாங்க. ஆனா எட்டார் மறைஞ்சிருந்து ஷெர்லாக்கை கொல்ல பாக்குறான். எலிசபெத் இதை கண்டுபிடிச்சு ஷெர்லாக்கை காப்பாத்துறதுக்காக அவ இந்த புல்லட்டை வாங்கிக்கிறா. இதனால ஷெர்லாக் கோவம் வந்து நீ ஒரு ஃப்ராடுன்னு கத்துறான். எமோஷனை நீ இப்பயும் கட்டுப்படுத்த மாட்டேன்னு சொல்லிட்டு எட்டார் இப்ப கத்தி சண்டைக்கு வரான் இவன்கிட்ட. சண்டையில ஷெர்லாக்குடைய கை தான் ஓங்குது. இருந்தாலும் இவன் நீ என் கூட சண்டை போட்டு டைம் வேஸ்ட் பண்ற சமயத்துல அவளுடைய உயிர் போயிட்டு இருக்குன்னு சொல்றான். அப்பன்னு பார்த்து இவன் தண்ணிக்குள்ள மூழ்கி செத்து போயிடுறான். ஏன்னா மின்னதான் இங்க பனி உடஞ்சி அந்த ஃபிளைங் மிஷின் தண்ணிக்குள்ள மூழ்குனுச்சு.
ஷெர்லாக் சோகமா இருக்காது, நாம் வேற ஒரு நல்ல உலகத்தில் ஒன்று சேருவோம். அப்படியா, நான் காத்துட்டு இருக்கேன், ஆனால் அங்கேயும் நீ தாமதமாக தானே வருவேன்னு சொல்லிட்டு கடைசியாக எலிசபெத் இறந்துடுறான். ஸோ இங்கே தான் ஷெர்லாக் ரெண்டாவது முறையாக கடைசி முறையாக அழுகுறான். ஆனால் இதுக்கப்புறம் இந்த கேஸை சர்ஜென்ட் தான் முடிச்சாருங்கிற மாதிரி காமிச்சு அவரு இன்ஸ்பெக்டராக ப்ரொமோஷன் ஆகிடுறாரு. அம்மா ஃபென்சிங் சார் தான் எட்டாருன்னு எப்படி கண்டுபிடிச்சுன்னு கேட்டதுக்கு, முத முதல்ல எலிசபெத்துடைய அங்கிள் ரிட்டையர் ஆகும்போது ஸ்கூல் போர்டு அவரை ஸ்கூல்ல இருந்து போக சொன்னாங்க. ஆனால் ஃபென்சிங் சார் போர்டை கன்வின்ஸ் பண்ணி அங்கிளை இங்கே தங்க வச்சாரு. அப்பதான் இங்கே இவரை பழி வாங்கி கொல்ல முடியும்னு. எட்டார் இதுக்காக பல வருஷமா பிளான் பண்ணியிருக்கான். முதல்ல பிரிட்டிஷ் சொசைட்டில ஒரு மரியாதைக்குரிய நபரா மாறி அவனுடைய பழைய அடையாளத்தெல்லாம் அழிச்சிருக்கான். இதுக்கப்புறம் இங்க உள்ள ஏழைங்களெல்லாம் பிரெயின் வாஷ் பண்ணி அவன் கல்ட்டு குரூப்ல சேர்த்தி அந்த கோயிலை உருவாக்கி அந்த மரக்கட்டையாலான பெரிய பிரமிடே உருவாக்கியிருக்கான். இவன் தங்கச்சியே இதுக்காக அசசினா பயன்படுத்தியிருக்கான். ஸோ அந்த முக்காடு போட்டுட்டு எல்லாத்தையும் கொலை செஞ்சது அவன் தங்கச்சி தான். நம்ம ஃபென்சிங் சாருடைய போலி பேரு ரத்து, அதை அப்படியே திருப்பி போட்டா எட்டார்னு வருது பாருன்னு வாட்சன் கண்டுபிடிச்சு சொல்றான். பரவாயில்லையே வாட்சன், ஆனா அதை நான் எப்படியோ கண்டுபிடிச்சிருப்பேன். ஷெர்லாக்கும் இங்க இருந்து டிரான்ஸ்ஃபர் ஆயிட்டான், ஆனா நான் லீவுக்கு கூட வரமாட்டேன், இங்க நான் தனிமையில இருக்க போறதா சொல்றான். வாட்சன் அப்ப அந்த பீடி பைப்பை இவனுக்கு கிறிஸ்மஸ் கிஃப்டா கொடுத்துட்றான். அம்மா எட்டாருடைய கோட்டை எதுக்கு நீ மாட்டிருக்கேன்னு கேட்டதுக்கு, வேட்டையாடின விலங்குடைய தோலை வேட்டைக்காரங்களா மாட்டிப்பாங்கல்ல அது போலதான் இதுன்னு சொல்றான். அப்புறம் அந்த கரடி ஏன் வெள்ளையா இருக்குங்கிறத நான் கண்டுபிடிச்சிட்டேன். இதுக்கு விடுகதையிலேயே பதில் இருக்கு. ஒரு ரூமுடைய எல்லா சைடுமே சவுத் நோக்கி இருக்குன்னு அர்த்தம்னா அப்ப அந்த ரூம் நார்த் போல்ல இருக்குன்னு அர்த்தம். நார்த் போல்ல வெள்ளை கரடி போலார் பியர் தானே இருக்கும். பரவாயில்லையே வாட்சன், நீ ஒரு நல்ல டிடெக்டிவா மாறிட்டு இருக்கேன்னு சொல்லி அவன் கிளம்புறான். இனி இவங்க அட்வென்ச்சர் தொடரும். ஆனா எட்டார் என்ன சாவுல, அவன் இப்ப சுவிட்சர்லாந்துல ஒரு ஹோட்டல்ல தங்க போறான். அவன் பேரை மோரியார்ட்டின்னு மாத்திக்கிட்டான். அவெஞ்சர்ஸ் எண்டு கேமுக்கு நீயே அயன்மேனுக்கு வாய்ஸ் கொடுத்துருக்கலாம் தல, அயன்மேன் சாகாமலே இருந்திருப்பாரு.